Praise God. So இது பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் உள்ள ஒரு ஜெயில். இது உலகத்திலே ரொம்ப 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 செக்யூரிட்டி நிறைந்த ஒரு பாதுகாப்பு சிஸ்டம் நிறைந்த ஒரு ஜெயில் இது. ஸோ அந்த ஜெயிலை சுற்றி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு அடிக்கு வந்து காம்பவுண்ட் வால் வச்சு, அதுக்கு அடுத்து வந்து மேலே ஒரு பத்து அடிக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி, அதாவது மின்சாரம் எல்லாமே போகும். இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு செக்யூரிட்டி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் கைதிகள் இருக்கிறாங்க. இவங்க மேலே பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே ஒரு டாட்டூஸ் இருக்கும். ஸோ அது ஏன் அப்படின்னு நான் அப்புறம் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் பணிபுரிகிற ஒரு ஆறாயிரம் போலீஸ் காவலர்கள் இதில் பணிபுரிகிறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா தங்களோட ஃபேஸை கூட காட்ட அவ்வளோ ஈஸியாக காட்ட முடியாது. ஏன்னா சப்போஸ் அதில் ஒரு குற்றவாளி எப்படினாலும் தப்பிக்கலாம், அப்படி இல்லை இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு, அதாவது அந்த அளவுக்கு இவங்க வந்து கிரிமினல் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜெயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு எந்த எலக்ட்ரானிக்ஸ், அதாவது மொபைல் ஃபோன் அது சம்மந்தமான எதுவுமே ஒர்க் ஆகாது. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான ஒரு செக்யூரிட்டியாக வச்சுருக்காங்க. சரி, இப்போது இது உள்ளே உள்ள கைதிகளை பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பாடியில் வந்து எயிட்டீன் அப்படின்னு பச்சை குத்திருப்பாங்க, ஒரு சிலர் வந்து எம்எஸ் தேர்ட்டின் அப்படி போட்டிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்னு உடம்பு ஃபுல்லாகவே பச்சை குத்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவு கெஸ் பண்ணிடலாம் இவங்க யார் அப்படின்னு. அதாவது இவங்கள வந்து பிசாசுக்கு ஈக்குவல் சமமானவர்கள் அப்படின்னு அரசாங்கம் இவங்களை பற்றியே சொல்லுது. இப் இது சம்மந்தமாக நம்ம அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்பு கூட வந்து இந்த குரூப்களை பற்றி சொல்லியிருந்தார். ஸோ இவங்க வந்து இப்போது எயிட்டீன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரம் பேர் பச்சை குத்திருந்தா அவங்க வந்து எயிட்டீன் அப்படிங்கிற ஒரு க்ரைம் ஆர்கனைசேஷன். ஸோ நம்ம இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் எதுக்கு வச்சுருப்பாங்கன்னா மக்களுக்கு வந்து ட்ரஸ்ட் மூலமாக நன்மை செய்ய வச்சுருப்பாங்க. பட் இந்த ஆர்கனைசேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெவில், அதாவது பிசாசை வந்து வழிபடுறது மட்டும் இல்லாமல் அந்த பிசாசை என்னென்ன பண்ணுமோ அதனோட செயலை வந்து இவங்க பண்ணுறது. ஸோ இவங்க மற்ற ஜனங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க, அவங்க உயிரை வந்து உயிரை நினைக்க மாட்டாங்க. ஸோ கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எதுக்குமே இவங்க துணிஞ்சவங்க. இவங்க எப்படி வாழ நினைக்கிறாங்களோ அப்படி தான் வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒரு க்ரைம் ஆர்கனைசேஷன் தான் இது. ஸோ யூஎஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு மூணு க்ரைம் ஆர்கனைசேஷனில் உள்ளவங்க தான் கிட்டத்தட்ட பதினாலுலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் இந்த ஜெயிலில் இருக்காங்க. ஸோ ஒன்று வந்து எம்எஸ் தேர்ட்டீன், இன்னொன்று வந்து எயிட்டீன், இன்னொன்று வந்து ட்ரிபிள் சிக்ஸ். ஸோ இந்த ட்ரிபிள் சிக்ஸ் வந்து நம்மளுக்கு ஈஸியாக தெரியும், சர்ச் ஆஃப் சாத்தானில் உள்ள குரூப் தான். ஸோ இவங்க வந்து ஹியூமனிட்டி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இவங்க டார்கெட்டே என்னென்னா குற்றம் செய்யணும். அதான் பிசாசு வந்து இந்த உலகத்தில் எதுக்காக படைக்கப்பட்டானோ, மக்களை வஞ்சித்து பாவம் செய்ய வைக்கிறானோ, அதே மாதிரி கான்செப்ட் வந்து இவங்க வந்து மக்களை வந்து நிம்மதியாக வாழ விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு டார்கெட்டில் செயல்படுற ஒரு ஆர்கனைசேஷன் தான் இந்த க்ரைம் ஆர்கனைசேஷன். ஸோ பார்த்தீங்கன்னா உலகத்தில் இந்த மாதிரி ஃபுல் செக்யூரிட்டி நிறைந்த ஜெயில் வந்து எங்கேயுமே நம்ம பார்க்குறது கஷ்டம். நெக்ஸ்ட் இந்த ஜெயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கூழாங்கல்லாம் போட்டிருப்பாங்க. இது வந்து அழகுக்காகலாம் போட்டதில்லை. சப்போஸ் ஒரு ஜெயில் கைதி வந்து நைட்டு தெரியாதனமாக தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா, தப்பிக்க முடியாது. சப்போஸ் நிகழ்ந்துடுச்சு அப்படின்னா அவங்க இதில் நடக்கிறப்ப வந்து சவுண்டு வரும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட செக்யூரிட்டி இருக்குது. பதினேழு வந்து டவர் போட்டிருக்காங்க. சரி, இப்போ எதுக்கு நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பைபிளுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, கடைசி காலத்தில் உள்ள ஒரு சின்ன அடையாளம் தான் இது. என்ன அடையாளம்னு கேட்டிங்கன்னா, கடைசி காலத்தில் வந்து மனுஷங்க வந்து தற்பிரியராக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அதே மாதிரி ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் அப்படிங்கிறத அப்படிங்கிற ஒரு வசனத்தோட மீனிங்குமே இதில் இருக்கும். அதாவது ஒரு ஆளை வந்து இன்னொரு ஆளை வந்து மதிக்க மாட்டாங்க, உயிராகவே மதிக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு செல்பிஷ், ஒரு தற்பிரியர் மட்டுமே இவங்கள்ட்ட இருக்கும். அதுக்குள்ள அடையாளம் தான் இவங்க.